அக்கா, அழகர் ஆற்றுல இறங்கி கிளம்பிட்டார். அவர் போயிட்டுருக்காரு.
ம் ம்.
நமக்கு என்னக்கா இன்னைக்கு ஸ்பெஷல்?
அழகர் வந்து ஆற்றுல இறங்குனதுனால நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா, அதுவும் இல்லாமல் சித்ரா பௌர்ணமியில் அதனால் சித்ரான்னம்.
ம் ம் இன்னும் இன்னைக்கு சித்ரா பௌர்ணமிக்கு இன்னைக்கு. ம் சித்ரா, ஐயோ, இன்னைக்கு சித்திரம் கன்னடத்தை சொல்லாங்க, தமிழில் சொல்லுங்கள்.
சித்ரான்னம்னா என்னது? 5 வகை சாப்பாடு.
கன்னடத்தை சித்திரம்னா லெமன் சோறாகி போயிடும்.
5 வகை சாப்பாடு செஞ்சு சாப்பிட போகிறோம்.
நீங்கள் இப்போ என்ன செய்ய போகிறீங்க? வடை செஞ்சு வச்சுருக்கீங்க?
இப்போது வடை சுட போகிறேன்.
அப்படியா?
எஸ் எஸ் எஸ்.
மசாலா வடையா? இன்னைக்கு இதுதான் ஸ்பெஷலா?
ம் எஸ்.
ம் எவ்வளோ நேரம் ஆகும்? வடை சுட்டும் சாப்பிட்லாமா?
வடை சுடும் சாப்பிடலாம்.
மற்ற ஐட்டம் ரெடி ஆயிடுச்சா?
ம் ம்
அப்படியா? சரிக்கா, நான் வெயிட் பண்ணுறேன், போட்டுருவாங்க.
ம். ஓகே.
வெயிட் பண்ணி பார்த்தேன், நீங்களும் வரல. இப்போ வர வருதா?
வடையை வாயில் சுட முடியுமா?
ஆளை காணோமே, என்னெல்லாம் பார்த்தேன், பசி தாங்க முடியல.
அதான் வடைன்னு வாயில் சுட முடியுமா?
அக்கா, நீங்கள் பெரிய ஆளாங்க்கா.
நான் பெரிய ஆள்லாம் இல்லைப்பா.
ம்
வடையை மாவரைச்சி
சரி வாங்க, சீக்கிரம் வாங்க.
வாரான்.
ஸ்பெஷல் ஐட்டம்லாம் வந்தாச்சு. இன்னும் வர வேண்டியிருக்கா ஏதாவது?
ம்.
ஆ வந்துருச்சே, வடை வந்துருச்சே.
என்னது? ம்.
ஓகே, சாப்பிட்லாம். இது என்ன ஐட்டம்?
தேங்காய் சாதம்.
தேங்காய் சாதமா? அப்புறம் அடுத்த ஐட்டம்
எஸ். தக்காளி சாதம்.
தக்காளி சாதம். அடுத்த ஐட்டம் மொத்தம் 5 வகையா?
ம். புளி சாதம்.
இது வந்து புளிச்சாதம். அப்புறம் நாலாவது item
Lemon rice.
Lemon rice. இது வந்து பொட்டேட்டோ
பொட்டேட்டோ, பட்டாணி போட்டு கிரேவி கூட்டு.
கூட்டு.
ம்.
அப்புறம் மெயின்
தயிர் சாதம்.
தயிர் சாதமா? மொத்தம் 5 ரைஸு.
ம். பருப்பு வடை.
இன்றைக்கி வந்து அழகர் ஆற்றுல இறங்குனதை முன்னிட்டும் ப்ளஸ் சித்ரா பௌர்ணமி ரெண்டும் சேர்ந்து பண்ணிட்டீங்க.
எஸ்.
அப்போ நைட்டு கூட்டாஞ்சோறு இருக்கா?
இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்து கூட்டாஞ்சோறு தான்.
ஒன்றா கலந்த கூட்டாஞ்சோறா?
எனக்கு தெரியாது.
ஏ செம்மையாக இருக்குது. தக்காளி சாதம் நல்லா பண்ணியிருக்கியே.
ம்.
எப்படி ஐடியா தெரியும் வந்துச்சு இப்படிலாம் பண்ணணும்னு?
என்னது?
ம் ம் யார் இது வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டிருக்கான்.
எல்லாம் அவங்க சொன்னாங்க, அதனால். ம்
நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. அடுத்த ஐட்டம் தேங்காய் சாதம் ட்ரை பண்ணுறேன்.
ம் ம்
தேங்காய் சாதம், நாலு பால் சாதம், தேங்காய் சாதம். ஓகே, தேங்காய் துருவி போட்டு பண்ண சாதம், தேங்காய் சாதம்.
ம் ம்
அடுத்து எலுமிச்சம்பழ சோறு, லெமன் ரைஸ்.
ம்
நல்லா இருக்கா?
ம்
ஒவ்வொன்றும் ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. புளியோதரை, புளியோதரை சொல்லவே வேண்டாம், செம்மையாக இருக்குது அப்படின்னு.
ம் ம்
அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு மசாலா திரும்ப ட்ரை பண்ணுறேன், நல்லாயிருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் தயிர் சாதம், தயிர் ஸ்பெஷலாக பண்ணிக்கும் போது ம் நல்லாயிருக்கு.
எஸ்.
பருப்பு வடை, மசால் வடை நல்லாயிருக்கும்.
ம். Thank you.
சூப்பராக இருக்குது. இதை வந்து எங்கள் ஊர் சைடில் ஆமை வடைம்பாங்க.
ஆமாம், அப்படியா?
ஆமாம், பருப்பு வடை, ஆமை வடைம்பாங்க, உளுந்த வடை மெது வடைம்பாங்க.
ஆ. அதான் மெதுவாக வந்திருக்குது.
ஓகேக்கா, சூப்பர். இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி, சித்திரை திருவிழாவும் சித்ரா பௌர்ணமியும் சிறப்பாக பண்ணிட்டீங்க. ரொம்ப நல்லா இருக்கா.
ம் ம் Thank you.
Thank you.